இந்த பட்ஜெட்டுக்கு வேண்டிய வரியை கொத்து கொண்டிருக்கும் வணிகர்களுக்கு சாதகமான பட்ஜெட்டாக இல்லை என்பதை அணித்தரமாக இந்த இடையில் பதிவு செய்ய விரும்புகிறேன். முக்கியமாக வணிகர்கள் எதிர்பார்த்த வணிக வரி வாரியத்துக்கு 2 கோடியை கேட்டிருந்தோம். இந்த பட்ஜெட்ல எதுவும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இன்று நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட் புதுவை வாழ் மக்களுக்கு ஒரு அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு நல்ல பட்ஜெட்டாக அமைந்துள்ள போதிலும், வரவேற்க தகுந்த பட்ஜெட்டாக இருந்த போதிலும், எங்களது இந்த பட்ஜெட்டின் முதுகெலும்பாக இருக்கும் இந்த பட்ஜெட்டுக்கு வேண்டிய வரியை கொத்து கொண்டிருக்கும் வணிகர்களுக்கு சாதகமான பட்ஜெட்டாக இல்லை என்பதை அணித்தரமாக இந்த இடையில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.